விருச்சிகம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு வழக்கம் போல இந்த வாரமும் ராசிநாதன் நீச்சம் என்கின்ற அமைப்புல தான் இருக்கிறார். ஆனா சந்திரனுடைய அமைப்பு நல்லா இருக்கு. பதினொன்று பன்னிரெண்டு ப பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய மூன்று இடங்கள்ல அந்த வாரம் முழுக்க சந்திரன் இருக்கிறார். அவருக்கு பத்தாம் இடமும் நல்லதுதான், பதினோராம் இடமும் நல்லதுதான், பன்னெண்டாம் இடம் கொஞ்சம் விரயத்தை கொடுப்பார். ஆனாலும் சந்திரன் இப்போது பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற அருமையான யோக அமைப்புகள். வாரத்துல முதல் நாலு நாட்கள் அப்படிலாம் ஒன்றும் பெருசா நல்லா இருக்காதுங்க, உள்ளதைத்தான் சொல்லணும், பெருசாலாம் ஒன்றும் நல்லா இருக்காது. ஆனா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாலு நாள், வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூணு நாட்களும் பௌர்ணமிக்கு அருகே ஒரு அமர்ந்து அங்கே தர்மகர்மாதிபதி யோகம் சந்திரனால் ஏற்படக்கூடிய அமைப்பு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறனால சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வாங்குவதற்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம். ஏற்கனவே சேர்த்து வைத்திருக்கின்ற பொருள் அல்லது கடனாக வாங்கப்பட்ட தொகை எதையாக இருந்தாலும் செலவு செய்து அதன் மூலமாக நல்ல வருமானங்கள் வரவுகள் வரக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குதுங்க. செலவு செஞ்சாலும் ஒரு பொருள் சேர்க்கை இருக்கும். அவரவருடைய ஜாதக அமைப்பிற்கேற்றார் போல வீடு வாங்குறது, வீட்டுக்கு டிவி வாங்குறது, ஃப்ரிட்ஜ் வாங்குறது, வாஷிங் மிஷின் வாங்குறது, மனைவிக்கு தேவையான பொருள் வாங்குறது என்பது போன்ற அமைப்புகளை வார இறுதியான சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக செய்வீங்க. சிலருக்கு சில குறுகிய தூர பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு முந்நூறு கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர், முப்பது நாற்பது அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றார் போல பக்கத்துல அல்லது தூரத்துல பயணம் போவதன் மூலமாக அந்த பயணத்தின் முடிவில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகளிலிருந்து நல்ல தகவல்கள், உறவினர்களிலிருந்து பணம் வர்றதோ நல்ல செய்திகள் வர்றதோ, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கணவர், குழந்தைகள், மனைவி போன்றவைகள போன்றவர்களிடமிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்புகள் வார இறுதியில சனி ஞாயிற்றுக்கிழமை உண்டு. ஆக முதற்பகுதி ஒரு மூன்று நாட்கள் ஒரு மாதிரி தெம்மன ஒரு மாதிரி கடந்தாலும் கூட பிற்பகுதியாகிய வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நான்கு நாட்களும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லவே இல்லை. குருப்பெயர்ச்சி எட்டுல போய் மாறு மட மாறுதுன்னா கூட கவலையே படாதீங்க. எட்டாம் இடத்திற்கு போகக்கூடிய குரு தொழில் வள அமைப்புகளை நல்லதாகத்தான் செய்வார், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். விருச்சிகத்திற்கு பெரிய கஷ்டங்கள் கவலைகள் எதுவும் இல்லாத நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது இந்த வாரம்.